வணக்கம் நண்பர்களே, இப்போ வந்து நம்ம கம்பெனியில் இருக்கிறோம். கம்பெனியில் வந்து என்னென்ன ஸ்நாக்ஸ் வெரைட்டி இருக்குது எல்லாத்தையும் உங்ககிட்ட காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்பெஷல் மிச்சருங்க, 10 ரூபா பாக்கெட்டு. எந்த பாக்கெட்டு வேணால் எடுத்துக்கலாங்க. 10 ரூபா பாக்கெட்டு தனித்தனியாக வந்து அட்டை பொட்டியில் வந்து போட்டு வச்சுருவாங்க. இது வந்து ஓலை பக்கோடா, இதுவும் 10 ரூபா பாக்கெட்டு. எல்லாமே பார்த்திங்கன்னா அட்டை பொட்டியில் இருக்கும். வர வியாபாரியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வந்து எடுத்துக்குவாங்க. எல்லாடை வந்து மிஷினில் தயார் பண்ணுறது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறேன். மருளி குச்சிங்க, இது வந்து இங்கே தயார் பண்ணுறது இல்லை, வெளியிலேருந்து 1 கிலோன்னு வரும் பாக்கெட்டு. அதை வந்து பிரித்து பாக்கெட் போட்டுருவாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸுங்க, இதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் 10 ரூபா பாக்கெட்டு தான். மருவள்ளி கிழங்கு சிப்ஸு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா உப்பு காரம்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் 10 ரூபா பாக்கெட்டு. இது பிஸ்கெட்டுங்க, இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து வந்துடும். நம்ம கம்பெனியில் வந்து அப்படியே எண்ணெயில் பொரித்து எடுத்து உப்பு காரம் போட்டுருவாங்க. அதிலே தித்திப்புலாம் இருக்கும். இதுவும் 10 ரூபா பாக்கெட்டு. ABCD 1 2 3 பிஸ்கெட்லாம் இருக்குது. கெஜிடாங்க, இது ஆட்டுக்கால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் 10 ரூபா தான் பாக்கெட்டு. இது காரா சேவு, சிவப்பு கலர் காரா சேவு. இதில் நிறைய நான் வீடியோலாம் போட்டிருக்கேன், போயிட்டு பாருங்கள். இது வந்து மிளகு காரா சேவுக்கு, இதுவும் 10 ரூபா தான் பாக்கெட்டு. எல்லாமே வந்து தனித்தனியாக ஒரு அட்டை போட்டியில் போட்டு வச்சுருவாங்க. தேவைப்படுற அளவுக்கு எடுத்துக்க வேண்டியது தாங்க. மருவள்ளி கிழங்கு குச்சி சிப்ஸுங்க, இதுவும் வந்து 10 ரூபா தான் பாக்கெட்டு. நல்லா உப்பு காரம்லாம் போட்டு வெளியிலேருந்து வந்துடுங்க. இது வந்து ஆந்திரா முறுக்குங்க. இங்கேயே வந்து தயார் பண்ணுறாங்க. எல்லா பொருளும் இங்கேயே தான் தயார் பண்ணுறாங்க, எங்கேயும் வாங்கலை. இது நவதானியங்க. எல்லா விதமான பயிரும் வந்து போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்து நல்லா மசாலாலாம் எடுத்துருவாங்க. இது வந்து கார்ன் சிப்ஸு, பானிபூரி எல்லாம் போட்டு தராங்க இல்லைங்களா. இந்த கார்ன் சிப்ஸ் வந்து ஒரு அட்டைப்பேட்டியில் வரும், எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியது தான். இது வந்து கடலை பருப்புங்க, மசாலா கடலை பருப்பு. இதுக்கும் நம்ம நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறோம், போயிட்டு பாருங்கள். உருளைக்கிழங்கு சிப்ஸுங்க, 100 கிராம் பாக்கெட்டுங்க. உங்களுக்கு வந்து 1/4 கிலோ அரை கிலோ எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இது 100 கிராம் பாக்கெட்டு. இது வந்து பூண்டு வத்தலுங்க, கார்லிக் வத்தல்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. எல்லாம் ரெடிமேடாக வந்து இதெல்லாம் 10 ரூபா பாக்கெட்டு. இது பார்த்திங்கன்னா சிப்பி வத்தல்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குடல் வத்தல்னு சொல்லுவாங்க. இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் வத்தல்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து 10 10 ரூபா பாக்கெட்டு. இதெல்லாம் மொத்தமாக வெளியிலேருந்து வருது. எண்ணெயில் வந்து பொரித்து பாக்கெட் போட்டுருவாங்க. வீல் வத்தலுங்க, இதுவும் 10 ரூபா பாக்கெட்டு. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாரி வந்து பாக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க. இது நைஸ் முறுக்குங்க. இதில் 2 விதமான முறுக்கு இருக்குது. கம்பெனி இன்றைக்கி லீவுன்னால நிறைய பேர் வேலைக்கு வரலை. இந்தமாரி 5 ரூபா பாக்கெட்டுங்க. இது வந்து பண்டல் போட்டு அடுக்கி வச்சுருவாங்க. தேவைப்படுறவங்க எடுத்துக்குவாங்க. அச்சு முறுக்குங்க, 5 பீஸ் உள்ளது, 10 பீஸ் உள்ளது, 12, எத்தனை பீஸ் வேணுமாலும் பாக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க. தனித்தனியாக அட்டைப்பெட்டியில் அடிக்கிடுவாங்க. மல்லாட்டை பகோடாங்க. இதுக்கு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். மசாலா மல்லாட்டை பகோடாங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரா பூந்திங்க. நம்ம வந்து நிறைய வீடியோலாம் போட்டிருக்கோம் பாருங்கள். காரா பூந்திக்குன்னு போயிட்டு பாருங்கள். எல்லாமே 10 ரூபா பாக்கெட்டுங்க. இதேமாரி நிறைய விதமான பாக்கெட்ஸ் இருக்குது. ஓம பொடிங்க. ஓம பொடிக்கும் நிறைய வீடியோ போட்டிருக்குறாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க ஓமப்பொடி. இது நேந்திரம் சிப்ஸுங்க. காயெல்லாம் இங்கேயே வர வச்சு இங்கேயே நேந்திரம் சிப்ஸு போட்டுறாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா தாங்க பாக்கெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் காரா சேவுங்க. இந்த வெள்ளை கலர் காரா சேவுக்கும் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து கோதுமை அல்வாங்க. இங்கேயே தயார் பண்ணுறாங்க. முள்ளு முறுக்குங்க. நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முள்ளு முறுக்கு வந்து இங்கேயே தயார் பண்ணுறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.